அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Aslam wire bags from AS Magnets. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆல்ரெடி வந்து நம்ம வந்து இந்த கூட போட்டிருக்கோம். அதாவது ஃப்ரூட் பேஸ்கெட்னு சொல்லலாம், இல்லைன்னா Pooja koodai அந்த மாதிரியும் நம்ம வந்து சொல்லலாம். நம்ம வந்து ஆல்ரெடி இதுக்கான வீடியோவும் நம்ம வந்து சேனல்ல அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை நீங்க வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த இதுக்கு வந்து நம்ம வந்து ஹேண்டில் போடப்படும். அதாவது ரெண்டு சைடும் இல்லாம ஒரே ஒரு சைடு மட்டும் நம்ம வந்து ஹேண்டில் போடப்படும். அதை வந்து எப்படின்றத வாங்க பார்க்கலாம். நான் வந்து உள் வயர் வந்து வெட்டி வச்சிருக்கேன். எத்தனை வயர் அப்படின்னா 4 வயர் வந்து நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். பாருங்க, 1 2 3 4, 4 வயரும் எத்தனை அடினா 3 அடியில வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். நான் வந்து 3 அடியில 4 வயர் எடுத்து வச்சிருக்கேன். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கார்னர் பார்க்கணும். கார்னர் பார்த்துட்டு நம்ம சென்டர் பார்க்கணும். சென்டர்ல நம்ம இந்த இடத்துல வந்து இப்போ வந்து போட போறோம், சரிங்களா? அப்போ இந்த மாதிரி வந்து நம்ம சொறி எடுத்துக்கணும். இதை வந்து ஈக்குவலா எடுத்துக்கணும், ஓகேங்களா? ரெண்டு சைடுமே வந்து ஈக்குவலா இருக்கணும். இந்த மாதிரி ஈக்குவலா இப்படி எடுத்துக்கலாம். ஈக்குவலா இந்த மாதிரி எடுத்துட்டு வச்சு பார்த்துட்டேன். இந்த மாதிரி நாட் போட்டு வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அடையாளம், அதாவது நம்மளுக்கு வந்து சிக்குழுகாமையும் இருக்கும். நம்ம வந்து அடுத்து வந்து இதை சொருகையில இது உள்வயிறு இது வெளி வயிறு அப்படின்னு சொல்லிட்டு சிக்கு உழுகாம நம்மளுக்கு வந்து ஈஸியா இருக்கும், சரிங்களா? இந்த மாதிரி வந்து நம்ம எடுத்து வச்சுவிடும். இல்ல உங்களுக்கு வந்து ரெண்டு இதா வேணாம் விட வேணாம் அப்படின்னா நீங்க வந்து ஒரு இதா வந்து விட்டுக்கலாம். இந்த உள் இதுல வந்து இந்த சைடு விட்டு இந்த சைடு அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் ஸ்டிஃபா இருக்கணும்ன்றனால நான் வந்து இந்த மாதிரியே வந்து விட்டுருக்கேன், ஓகேங்களா? இப்போ வந்து வெளி வயிறுல நான் இந்த இது கலர் வந்து உங்க விருப்பம் தான். அதே மாதிரி உள் வயிறு வைக்கிறது உங்க விருப்பம், என்ன கலர் வேணாலும் வச்சுக்கலாம், உங்க இஷ்டம். அதே மாதிரி நான் வந்து ப்ரௌன் கலர் எடுத்திருக்கேன். ஏன் அப்படின்னா இப்போ வந்து ப்ரௌன் கலர் எதுக்கு சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இது வந்து நல்லா அழுக்கு தாங்கும், அதுக்காக வந்து நான் இதை சூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து 2 வயர் ப்ரௌன் கலர்ல வந்து 8 அடி எடுத்திருக்கேன். இப்போ அதே மாதிரியே நம்ம இதையும் உள்ள விட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த சைடு விட்டு இந்த சைடு வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஈக்குவலா இது பண்ணணும். உள் வயிறு எப்படி ஈக்குவலா விட்டோமோ அதே மாதிரியே வெளி வயிறும் ஈக்குவலா விடணும்.
இந்த மாதிரி நாளை ஈக்குவலாக வச்சு இந்த மாதிரி இப்படி இழுத்து விட்டீங்கன்னா வந்துடும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஏன்னா ரொம்ப இழுக்கையில வந்து கொஞ்சம் மிஸ்மேட்ச் ஆகும். இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. அதனால தான் வந்து நம்ம இங்கனக்குள்ள முடிச்சு போட்டது. முடிச்சு போட்டால் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ப்ரௌனை வந்து இந்த மாதிரி ரெண்டு இது, அதாவது ரெண்டும் பக்கத்துல பக்கத்துல இருக்கிற ப்ரௌனு நம்ம வெளி வயர் தான் எடுத்திருக்கோம். உள் வயரை நம்ம எடுக்கவே கூடாது, வெளி வயர் தான் எடுக்கணும். அதே மாதிரி இந்த இதை வந்து இந்த மாதிரி கிராஸ் வச்சுட்டு இந்த வயர் என்ன செய்யணும்னா இதுக்கு அடியில விட்டுறணும். சரிங்களா? இதுக்கு அடியில விட்டுறணும். அதே மாதிரி இந்த வயரை எடுத்து மேலே ஒன்று விட்டு கீழே ஒன்று விடணும். விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இப்படி கிராஸ் எங்கிட்டு பார்த்தாலும் நம்மளுக்கு வந்து கிராஸ் கிராஸாக வரணும். அப்போ கிராஸ் கிராஸாக வந்தோடனே இந்த மாதிரி டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிட்டு இப்படி உள்ள விட்டுருங்க. ஸோ உள்ள விட்டு எடுக்கணும், அவ்வளோதான். இதுதான் வந்து பேசிக்கே வந்து நம்மளுக்கு வந்து இதுதான். இப்போ இதே மாதிரி இந்த இதை வந்து இங்கிட்டு விட்டுட்டு உள்ள விட்டு இப்படி வெளியே எடுக்கணும், அவ்வளோதான். இந்த இடத்துல வந்து நல்லா பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல வந்து நல்லா டைட்டாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தான் நல்லா நம்மளுக்கு ஸ்டிஃபாக அழகாக வரும். இல்லைன்னா கொச்சம்சா கொச்சம்சான்னு வந்துடும். இந்த இடத்துலலாம் இந்த மாதிரி கேப் விழுகாம இப்படி பார்த்துக்கோங்க. இவ்வளோதான். இதுதான் வந்து பேசிக். இது தெரிஞ்சாலே போதும், நம்ம வந்து எல்லா குடைக்கும் வந்து நாட் போட்டுடலாம். பாருங்க, இந்த மாதிரி தூக்கிக்கிட்டு இருக்கும். உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரில அப்படின்னா எதை எடுக்கணும், இந்த ரெண்டுல எதை எடுக்கணும்னு தெரியல அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த சைடு வந்து தனியா நிற்கும். விட்டுட்டு இந்த மாதிரி ரெண்டுக்கும் நடுவில் எடுத்து போடணும். அடுத்து இந்த சைடு வரையில பாருங்க, இந்த இது மட்டும் மேலே தூக்கிக்கிட்டு தனியா நிற்கும். அப்பயே நம்ம வந்து டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? இந்த மாதிரி கூடைக்குன்னா நம்ம வந்து கனமாக தான் கூடைக்கு வந்து கைப்பிடி போடணும். அப்பனாதான் நல்லா அமைப்பா இருக்கும். உள்ள நீங்க எந்த அளவுக்கு வயர் வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு கைப்பிடியும் கனமா இருக்கும். அவ்வளவுதான். இந்த மாதிரி இது பண்ணிட்டு இப்படி டைட் பண்ணிக்கோங்க. இப்படி டைட் பண்ணீங்கன்னா இங்கே கூட நம்மளுக்கு வந்து டைட்னஸ் கிடைக்கும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நம்ம ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம், இன்னமும் அப்லோட் பண்ணுறதுக்காக இருக்கோம். அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஃபேஸ்புக், இன்ஸ்டாலையும் நம்ம வந்து அவைலபிளாக இருக்கோம். எதுனாலும் நீங்கள் வந்து டவுட் எதுனாலும் நீங்கள் அதில் கேட்டுக்கலாம்.
நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம், அதில் நீங்கள் மெசேஜ் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து மெட்டீரியல்ஸும் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதையும் நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் இந்தியா வந்து நம்ம வந்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம என்ன வயர் யூஸ் பண்ணுறோமோ அதே தான் வந்து நம்ம மற்றவங்களுக்கும் கொடுக்குறோம். குவாலிட்டியான வயர்ஸு, குவாலிட்டியான பீட்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. பாருங்க, இவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம டைட்டாக போட்டுகிட்டே போகணும். நான் ஃபினிஷிங்கில் காட்டுறேன் பாருங்க. இப்போ வந்து நான் பாருங்க ஃபுல்லாக வந்து கனமாக நல்லா போட்டுட்டேன். இப்போ இந்த இதை வந்து நான் சொருகிற அளவு இந்த அளவுக்கு வந்து விட்டுருக்கேன். இது வந்து சொருகிறதுக்கு நான் வந்து இது எக்ஸ்ட்ராவே எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஒரு 8 அடிக்கு வந்து ஒரு 7.5 அடி அந்த மாதிரி கூட எடுத்துக்கோங்க. நான் எக்ஸ்ட்ராவே தான் எடுத்திருந்தேன். ஏன்னா வந்து நான் இதுலேயே வந்து உள்ளே சுற்றி இது பண்ணிடுவேன். இப்போ நம்ம இங்கே வந்து எதில் விட்டுருந்தோம், 1 2 3 4, அதே மாதிரியே இங்கேயும் நம்ம என்ன பண்ண போறோம்னா ஈக்குவலாக 1 2 3 4 இந்த மாதிரி விட்டு இதுக்குள்ளே அதே மாதிரி சொருக போகிறோம். நம்ம அந்த சைடு வந்து எந்த மாதிரி விட்டோமோ 4 இங்கே 1 2 3 4 அதே மாதிரி தான் இங்கிட்டும் வந்து இது பண்ண போகிறோம். அப்போது ஈக்குவலாக நம்ம வந்து பண்ணாதான் அழகாக இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி வந்து இது பண்ணியாச்சு. இங்கே பாருங்க, 1 2 1 2 3 சாரி தேர்டில் தான் விட்டுருக்கேன். அதே மாதிரி இதுலேயும் தேர்டில் விட்டுருவோம். நம்ம எந்த மாதிரி பண்ணோமோ பண்ணையில தான் அழகாக இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் வைக்கணுமோ உங்கள் இஷ்டம்தான், அந்த மாதிரி வந்து நீங்கள் வச்சுக்கலாம். இப்போது இந்த இதில் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா இந்த இதையே எடுத்து நான் வந்து இதை ஃபிட் பண்ணிடுவேன். இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி லாக் போட்டு இதுலேயே வந்து நான் ஃபிட் பண்ணிடுவேன். அப்போனா கொஞ்சம் வந்து ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு, அழகாகவும் இருக்கும் பார்க்க. இந்த மாதிரி இப்படி எடுத்து இப்படி சொருகி விட்டுறலாம். எந்த இது வந்து கரெக்டாக இருக்கும் அந்த மாதிரி இப்படி ஃபுல்லாக சொருகி விட்டுறணும். இதே மாதிரி எல்லாத்தையும் சொருகி விட்டுறணும். இந்த இதெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி ஈக்குவலாக பிரிச்சுக்கோங்க. ஈக்குவலாக இந்த மாதிரி பிரிச்சுட்டு இதையும் இந்த சைடு விட்டுறணும். இது எல்லாத்தையும் இந்த சைடு விட்டுருங்க.
நல்லா இழுத்து விட்டுட்டு அதே மாதிரி இதையும் இந்த சைடு விட்டுறணும். விட்டுட்டு அந்த சைடு வந்து எப்படி இந்த மாதிரி லாக் போட்டோமோ இன்னும் கொஞ்சம் வயர் வந்து தனியாக வெட்டி அது வந்து ஒரு அடியில் வெட்டினா கூட போதுமானது தான். அதையும் இந்த மாதிரி லாக் போடணும். அதையும் சேர்த்து நான் லாக் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.